ஏம்மா ஊர்லயே மொத்தம் நாலு பொம்பளைகளோட ஒரு சின்ன பிள்ளை தான் இருக்காமா.
பொம்பளைகளா? எம்மா அவர் என்ன பொம்பளைன்னு சொல்லுதாருமா? பொம்பளை தானட்டி, நீ என்ன ஆம்பளையா? யாச்சி யாச்சி இந்த பக்கம் வாங்க.
ஏடா பொம்பளை இன்னும் வந்துட்டு இருக்காளுவல, மேலா மணிக்கு கிளம்பி வராண்டாமா? எனக்கு தங்கத்துல குத்து விளக்கு குடுக்கியாமா?
தங்க குத்து விளக்கு இல்ல பாட்டி, வெள்ளி குடம்.
வெள்ளி குடமா? வெள்ளி குடத்துக்கு தான் வீட்டுக்குள்ள இருந்து நாலு மணி நேரம் மேக்கப் போடுறாள் வராங்க. சரி சரி சரி, அதான் நீ குடத்தை கொடுக்கல வாசியில அடிச்சுட்டு போக வேண்டாமா அவளுக்கு? அதனால இருந்து மேக்கப் போட்டுட்டு வந்துட்டு இருப்பாளுவ, கொஞ்சம் பொறுமையா இரு.
சரி சரி சரி,
யாச்சி இங்க வாங்க.
அது இருட்டி இந்த மனுஷன் சேலை உருவி உருவி போகு, இருட்டி போற வரேன்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. தெரிஞ்சவிய யாராவது வரணும்னா போன் போட்டு கூப்பிடுங்க, போட்டியை தொடங்கிடுவோம். ரெண்டு லெவல் உண்டு, ரெண்டு லெவல். எல்லாரும் வரட்டும், அதுக்கப்புறமா நான் தெளிவா சொல்லுதே சரியா? யாருக்காவது தெரிஞ்சவிய வராம இருந்தவனா போன் போட்டு சொல்லுங்க.
அப்ப எப்படி நாங்க ஜெயிப்போம்?
இல்லைனா மட்டும் போய் சேர்ச்சிருவா. எடி குடத்தை தூக்கிட்டு போறேன், இந்த ஆட்சி தான் மட்டும் வாயை போட்டுங்க.
எம்மா சின்ன பிள்ளைகளுக்கு பாவாடை சட்டை இல்லாம போடணும், பெரிய அளவுதாம்மா சேலை கட்டணும், கடைக்க பிரைஸே இல்லாம ஆக்கிரு நீ. இது வாயை முடிட்டு கரெக்ட், உனக்கு துணி நல்லா தான் இருக்கு. பெரியவியன்னு சொன்னா பெரியவள் கூட சேர்ந்து வா. அழகு போல சேலை கட்டி கூட்டி நல்ல கலர், கரும்பச்ச கலர். வாயை முட்டு பேசாம இரு. ஒண்ணு குடத்தை நீ எடுக்கணும், இல்லைன்னா அம்மா எடுக்கணும், அவ்வளவுதான். இப்ப உடனே குடத்தை தூக்கிட்டு போயிருவான். போமா வந்துட்டு பிரைஸ் இல்ல ஒண்ணு இல்லைன்னு அனுப்பி விட்டாவனா அதுக்கப்புறம் இருக்கு பாரு உனக்கு. ஊதாவை காணும், எங்க போனா? ஊதா ஊதா.
ஏ கண்ணு, இன்னும் எவ்வளோ நேரம் கண்ணு இருக்கு? அப்ப போட்டுமா?
எப்பா இரிப்பா, ஒன்று அம்மா வரதானே சொன்னா. கொஞ்ச நேரம் இரி, இப்போ போட்டியை தொடங்கிருவாவ. இன்னும் கொஞ்சம் பேர் வரணும்ல, வந்தப்புறம் தொடங்கிருவா. பேசாம இருப்பா,
எப்படியும் உங்க அத்தாக்கறி பிரைஸ் வாங்க மாட்டா. அங்கே போய் நின்றுட்டு மினுக்கிக்கிட்டு வீட்டுக்கு வர போறா. இதுக்கு நான் நேர போக்குக்கு இங்கே உட்காந்துருந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கா கண்ணு?
பேசாம இரு. இல்லைன்னா அம்மையை கூப்பிடுவேன். பேசாம இருப்பா கொஞ்ச நேரம்.
எல்லாரும் வந்துட்டீங்களா?
இந்த ஊதாவும் கீர்த்தியும் வரல.
சின்ன பிள்ளைங்களுக்கு லேட்டா தாம்மா நடக்கும், மெதுவா வர சொல்லு, மெதுவா வர சொல்லு. சரி, இப்போ போட்டியை நம்ம தொடங்கலாம். ஓணம்னா என்ன? உங்களுக்கு என்ன தெரியும்? ஓணத்தை பத்தி என்ன தெரியும்? ஓணம்னா என்னன்னு சொல்லுங்க. எதுக்கு இப்ப இங்க கொண்டாட வந்திருக்கீங்க?
எதுக்கு கொண்டாட வந்துருக்கோம்னா நீ கூப்பிட்டா வந்துருக்கோம். இது என்ன கேள்வியா இருக்கு? நாங்க சும்மா போறவியா வந்து உட்காந்துருக்கோம்.
ஏச்சி அப்படி கேட்கல.
சோலையை பற்றிட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இவ வந்து நான் பதில் சொல்லிக்க, இவ குறுக்கால பதில் சொல்லுகா. எதுக்கு குறுக்கால பதில் சொல்லுகான்னு தெரியுமா? என்னை விட நல்ல பதில் சொல்லணும்னு பிரேஜ வாங்கலான்னு நல்லா நோட்டு பண்ணி வச்சுக்கோங்க, இதுக்கு பிரேஜ் கொடுக்காதியோ.
ஐயா யாச்சி சும்மா இருங்க.
இங்க பாருங்கம்மா, நான் கேள்வி கேட்கேன், தயவு செஞ்சு சண்டை போடாதியோ. இருவருக்கிடையில் அடிதடி நடந்தால் போட்டியை விட்டு நீக்கப்படுவர்.
வள்ளி, ஏ வள்ளி, இந்த சேலைக்கு மடிப்பு எப்படி வள்ளி எடுத்த கொஞ்சம் எடுத்து குத்தி விடா ஊக்கு.
சொல்லுங்கக்கா.
அழகா மடிப்பு எடுத்திருக்க வள்ளி, எனக்கு அந்த மடிப்பை மட்டும் எடுத்து குத்தி விட.
ஏன் இந்த அக்காவுக்கு சேலை எவ்வளோ அழகா இருக்கு. மெதுவா மடிப்பு எடுத்து குத்தலன்னு பார்க்காத, மடிப்பு குத்துனா இன்னும் அழகா தெரியும். அதனால பேசாம விட்டுருவோம். எக்கா
சொல்லு வள்ளி, குத்தி விடு வள்ளி.
எக்கா கொஞ்சம் இருங்க, அவர் என்ன சொல்லுதாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் குத்தி விடுது என்ன?
போய் சொல்லாத, நடிக்காத, நான் பிரைஸ் வாங்கிடுவேன்னு தானே இப்படி செய்ய.
ஓணம் என்பது கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பண்டிகை மட்டும் அல்ல. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் தொல்காப்பியத்தில் இந்த ஓணத்தை பற்றி தமிழில் எழுதப்பட்டுள்ளது.
எடி பல்லு கட்சி அடி ஷேர் கொட்டாவி விட்டுட்டு கிடக்கா காதுக்கிட்ட வந்துக்கிட்டு.
ஐயா இந்த ரெண்டு பொம்பளைகளை மாத்தி அங்க விடுங்கோ.
யாச்சி இங்க வாங்காச்சி.
ஏடி அவதான் வட்டி சண்டைக்கு வர, நான் ஏன் மட்டும் அங்க வரணும்?
உங்க அம்மையை பாரு, இவளுக்கு தேவையில்லாத வேலை. அது ரெண்டு அடியை போடும் சண்டையை போடும். இவ எதுக்கு இடைக்க போறா? ஒரு சவுண்டு கூடிய பத்திராளி.
எப்பா நீ ஒரு சவுண்டு கொடுக்காத, பேசாம இரி.
என்ன ஊரே இங்க இருக்கு போல இருக்கு.
ஐயோ தாத்தா வராரு. ஐயோ இவருக்கு அது வாங்கி இது வாங்கி என்னையெல்லாம் பத்தி விடுவாரு.
பேராண்டி தாத்தாக்கு இடந்தால பேராண்டி என்ன உட்கார்ந்த மணிக்கே தூங்குகா. ஏ பேராண்டி காது கேட்கல போல. சரி அங்கன போய் இருப்போம்.
தாத்தா
எப்பா சும்மா இருப்பா, தாத்தா இருந்தே சலம்பிட்டே இருப்பாரு, பேசாம இருப்பா.
எப்படி கண்ணை மூடி தப்பிச்சிட்டோம். ஓ தாத்தா ஆச்சி கூட ஐக்கியமாயிட்டாரா? நல்ல வேளை நம்ம பொழைச்சுக்கிட்டோம்.
சரிம்மா, போட்டியை சீக்கிரம் தொடங்கிடலாம். சிறுவர்கள் ஒரு பக்கம், பெரியவர்கள் ஒரு பக்கம் இருங்க.
கூட்டமா இருக்கு, நிக்க இடத்துல தான் நிப்போம். சும்மா சும்மா அங்கே எங்கேயும் போக முடியுமா? இந்த பொம்பளை என்ன என்ன போலயே சேலை கட்டிட்டு அப்படியே போட்டுட்டு வந்திருக்கு. அதே கோல்டு கலர் பிளவுஸ். ஐயோ ஒன்னு அதை துவக்கடிக்கணுமே, இல்ல அந்த துணியை மாத்த வைக்கணுமே.
என்னம்மா கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்கம்மா, எவ்வளவு கஷ்டப்பட்டு செட்டு பண்ணி பணம் செலவழிச்சு போட்டி எடுக்கும். சரி நிக்க இடத்துல நில்லுங்க. வரிசையா ஒவ்வொருத்தரா வரணும். ஒவ்வொருத்தரா வந்து உங்க ட்ரெஸ் எப்படி போட்டிருக்கீங்கன்னு காமிங்க.
என்ன அது?
ஏன்னா சவச்சு மூடி என்னத்துல சொல்லிட்டு இருக்க பொம்பளை ஏடி போட்டி நடத்தணும் வேற என்ன நடத்தணும் வாட்டி போவோம். இது ஒரு போட்டி நான் மோரே கூட சவுத்துல உடச்சு விட்டுருவேன் பக்கம் குறுக்கு போயிட.
அதானே இது என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறிய?
ஐயா ஐயா அம்மா என்னம்மா நீங்க உங்க சேலை நேரியல் சேலை எப்படி இருக்கு? இது டிசைன் பார்ப்போம், மாடல் பார்ப்போம், நீங்க வர்ற நடக்கிற அழகை பார்ப்போம், எல்லாத்தையும் பார்த்து மார்க் போடுவோம். வந்து நின்னுட்டு மலையாளத்துல உங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் மலையாளத்துல பேசுங்க. இதுல யார் நல்லா பேசியலோ அவியலுக்கு தாம்மா குடம். என்னம்மா நீங்க இவ்வளவு இதா பேசுவீங்க? கஷ்டப்பட்டு போட்டி எடுத்தா என்னம்மா நீங்க?
அவன் தெளிவா சொல்லாண்டாமா, நம்ம மலையாளத்துல பேசணுமா? சரி அடி கீதா நீ போட்டி.
ஆ நீங்க போங்க, என்ன ஏன் போக சொல்லுதிய?
எப்பா அம்மா தமிழே ஒரு மாதிரி பேசுவாரு, மலையாளம் வேறையா, என்னத்த பேச போறாளோ?
ஏகண்ணு உங்க அத்தாக்கறி என்ன எந்தெந்த மொழியிலெல்லாம் அறுத்து கிழிக்கணுமோ எல்லாத்தையும் படிச்சு வச்சிருக்கா. மலையாளம் தானே, நாலு கெட்ட வார்த்தையை போட்டு என்ன ஏசுக மாதிரி அங்கே போய் நின்று ஏசிட்டு நிப்பா பாரு.
என்ன நான் வாரேன் நான் வாரேன்.
அடே ஆத்தி வள்ளிக்கு தைரியத்தை பாருங்க.
ஆ நாங்க மார்க் போட்டுக்கிட்டோம். நீங்க என்ன பேசணுமோ மலையாளத்துல ரெண்டு வார்த்தை பேசுங்கம்மா.
ഞാൻ എൻ്റെ എൻ്റെ പേര് വള്ളി. എൻ്റെ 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 പേര് വള്ളിയാണ്.
ஏ வள்ளி சூப்பர்.
ஆமா இவ பேரு வள்ளி, ஆனா உனக்கு மாப்பிள்ளைக்கு பேரு அப்பு குரங்கு.
ஆச்சி சும்மா இருங்க. എൻ്റെ എൻ്റെ പേര് വള്ളിയാണ്. എൻ്റെ ஸ்தா ஸ்தால்
சொல்லு வள்ளி சொல்லு.
എൻ്റെ സ്ഥലം സ്ഥലം இந்த சின்னமராசம்பட்டி. நன்றி.
ஏ நெட்டவள்ளி டீச்சர் அடேங்கப்பா, சூப்பர்.
ஏ சூப்பரா சொன்னீங்கம்மா, சூப்பரா. அடுத்து யாரு வாரீங்க?
என்ன சொல்லாம கொள்ளாம அம்மா ஓடிட்டா. എന്റെ പേര് പത്രകാളിയാണ്. എന്റെ എന്റെ മാപ്പിളை എന്റെ മാപ്പിളை മാപ്പിளைக்கு மலையாளத்துல என்னென்ன வரும்?
ஏம்மா நீங்க தெரிஞ்சதை சொல்லுங்கம்மா. சும்மா உங்களுடைய பேச்சு திறமை எப்படி இருக்கு, மலையாள திறமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிரைஸ் கொடுப்போம். எல்லாம் ஃபன்னு தான், சும்மா சொல்லுங்க.
എന്റെ മാപ്പിളയുടെ പേര് പേര് രാസമല. രാസമലായി മ- മലൈ ഈ മലായ് കെ- പേർ ഒരു കേരള പേരാണ്. ഏൻ ഏന്ന് പ- പറഞ്ഞാൽ ഉം, പറഞ്ഞാൽ ഉം, കേരള ഓൺ കൺട്രി. അയ്യോ, என்ன தடுமாறுது. കേരള മുഴുക്ക മലയാണ്. ഇൻ- ആ, എന്റെ മലൈதான் എന്റെ മാപ്പിളേന്റെ പേരാണ് ഇത്. Thank you.
ஏ பாவி மக்க, ஏ கண்ணு, உங்க ஆத்தகரிய பேரு கேரளால மழை இருக்கனால என் பேரு மழையும், அதனால நான் என் பேரு கேரளா பேர்றான். ஆனா இவளுக்கு மொறைய பேரு மொறைய.
உங்களை பத்திரகாளியத்தை மலை கூட வச்சு சொல்லுதாங்க. மலை எம்மா, மாமிச மலையா மாமா?
ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா. நீங்க போய் அந்த அக்கா கூட பின்னாடி நின்னுக்கோங்க. அடுத்து அடுத்து வாங்க.
எக்கா அழகா சொன்னியக்கா மலையாளம். நிறைய வார்த்தை பேசுனியா, உங்களுக்கு தான் பிரைஸ்ன்னு நினைக்கேன்.
பாவல்லி.
ஏம்மா கல்யாணம் ஆயிட்டாமா?
இல்ல இல்ல, கல்யாணம் அவள என்ன பெரிய பிள்ளை தான், அதான் சேலை கட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியாம்மா, பரவாயில்ல. கல்யாணம் ஆனவியலுக்குதாம்மா இப்போ சேலை கட்டணும், மற்றவிய பாவாடை சட்டுன்னு பேப்பர்ல தெளிவா போட்டிருக்கமே, படிக்கலையா? பரவாயில்லம்மா, பெட்ரோலுக்கு நெக்ஸ்ட் டைமா அடுத்த தடவை நீ சேர்ந்துக்கோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னுடைய முயற்சிக்கு எல்லாரும் பாராட்டுறோம், வாழ்த்துக்கள். நீங்க அங்க போய் உட்காருமா.
எம்மா அப்பவே சொன்னேன்ல, ஒன்னாலதான். ஐயோ, மூத்தவள ஒண்ணு இல்லட்டி நீ போங்க அப்பா கிட்ட போய் உட்காரு. ஐயோ, அழகா கிளம்பி வந்தாலே அம்மாவா இப்படி சொல்லிவிட்டாரே. வீட்டுக்கு போய் அறுத்து கிளிப்பால. எம்மா அம்மா சேச்சம்னா குடம் உனக்கு தான் தருவேன், போ அப்பா கிட்ட போய் உட்காரு. உன் குடத்தை நீயே வச்சுக்கோ போ, என்ன கேவலப்படுத்துறதுக்குன்னு நீ இருக்க. எப்பா
ஏடி அக்கா, ஏன் மட்டும் நீ பாவாடை சட்டை போட்டு போயிருக்கலாம்ல டி கிறுக்கி.
அவ சொல்லதான் செஞ்ச உங்க ஆத்தாக்கறி இருக்கால நினைச்சதை நடத்தணும்னு. கண்ணு ஒண்ணு இல்லை கண்ணு, இதெல்லாம் ஒரு போட்டியா? பேசாம இரு. குடம் தானே, அப்பா உனக்கு பத்து கூட பதினஞ்சு கூட வாங்கி தரேன். வா அப்பா கிட்ட உட்காரு.
போனா உட்கார மாட்டேன், நான் வீட்டுக்கே போறேன்னு கேவலப்படுத்துறதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்காம.
கண்ணு.
ஏடி அக்கா, ஏடி.
ஏம்மா நீ இருந்து பார்த்துட்டு வா, நான் போறேன், பிள்ளைய சமாதானப்படுத்துக்கேன்.
எப்ப நீ இரி, அப்புறம் உன்னையும் சேர்த்து வச்சு அம்மா ஏசுவா, பேசாம இரி.
பாவம் போல அழுதுட்டு போற பரியம்மாவா சொல்ல சொல்ல அவன் கேட்டாளா?
அண்ணா ஏம்மா ரெண்டு பேரும் ஒன்று போல சேலை கட்டியிருக்குதியே. இது இப்போ ஒன்று போல சேலை உடுக்க கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன் பேப்பர்ல, பார்க்கலையாம்மா? ஒரே போல சேலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாயிண்ட் குறையும். பாயிண்ட் குறைஞ்சாலே உங்களுக்கு மார்க் வராது. அப்போ நீங்க போட்டியில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
சார், நான் முதல்ல போட்டு வந்த பாட்டி தான் ரெண்டாவது வந்தாவ.
ஐயே அவன் சும்மா சொல்லுதா ஐயா, நான் தான் முதல்ல போட்டுட்டு இருந்தேன்.
இந்த கொலப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் அதுல நாங்க மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஊர்ல உள்ளவிய ஒண்ணு போல சேலை கட்டக்கூடாதுன்னு. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போடாம அப்படி இப்படி விலகிக்கோங்க.
இதுக்கு எதுக்கு நாங்க காலையிலேயே மேக்கப் போட்டு வந்திருக்கோம்? நல்லா கொள்ளாம இதெல்லாம் ஒரு விளையாட்டா?
எப்படி போங்கட்டி, அவனுக்கு சீக்கிரம் போய் தொலைங்கட்டி.
இந்த பாட்டிட்ட முதல்ல சொன்னேன் என்ன போல சேலை கட்டாதேன்னு உடுத்துட்டு வந்திருக்கிறது பாரு மேல மணிக்கு போல. ஐயா அவ தான் போயிட்டா இல்ல, நான் நிக்கணும் போட்டிக்கு.
இல்லம்மா இல்லம்மா, அவிய போயிட்டாவா அடுத்து நீங்களும் போயிடணுமா? போட்டினா போட்டி தான்.
போட்டி பெரிய மானங்கிட்ட போட்டி போவ இல்ல.
பெரியவங்களுக்கு ரெண்டு பேர் முடிஞ்சிருக்காமா, இன்னும் ரெண்டு பேர் இருக்குது. ரெண்டு பேர் இங்க வாங்க. சரிம்மா, நீங்க பேசுங்க மலையாளத்துல.
அது அது மலையாளம் அது தெரியாதுன்னே, மன்னிச்சிருங்களா, மலையாளம் தெரியாது. சேலைக்கு மட்டும் மார்க் போட்டு பிரைஸ் தாங்களா.
சரிம்மா, அடுத்து பாட்டி நீங்க பேசுங்க.
எனக்கு சாத்த தமிழே இந்த பல்ல வச்சுக்கிட்டு ஒழுங்கா வராது, இல்லை மலையாளத்தை எங்கே கொண்டு போய் தேடதுக்கு? இது எல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லுவோமா? என்ன ஒன்று சொன்னால எண்டி எண்டி ப எண்டி பேரு ஐயா
யாச்சி எண்டி எண்டிங்கிய அது அவைய சொல்லியாச்சு, வேற பேசுங்க.
கேரு ஐயா, இவன் குழப்பி விடுக்கா பார்த்துக்கோங்க. நான் பேச வர என்னத்துக்கணும் சொல்லிட்டு இருக்கா. அப்போ அவ்வளோதான். எண்டி எண்டி பேரு மொட்டை எண்டி தளம் தளமா சலமா என்ன ஒன்று சொன்னால சலம் அது சலம்.
இங்க பாருங்க பாட்டி, அடுத்த ஆளு சொன்னதை காப்பி பண்ணி சொல்லக்கூடாது. போட்டினா போட்டி மாதிரி இருக்கணும்.
இல்லை பாட்டி பாட்டின்னு எனக்கு அவ்வளோதான் தெரியும்.
சரி சரி, நீங்க இங்க தள்ளி வாங்க. அருமையாக நடைபெற்றது போட்டி. நடைபெற்று முடிந்த இந்த போட்டியில ஒருத்தங்க ஒண்ணுமே சொல்லல. பாட்டி பக்கத்து வீட்டுல வளர்ந்தது காப்பி அடிச்சு சொன்னாவ. அண்ணா இருக்கிற ரெண்டு பேர் மட்டும்தான் ஒழுங்கா தெரிஞ்ச மலையாளத்துல சொன்னாவ. இதுல அதிகமா சொன்னது அந்த நீல கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்க அந்த அக்கா. அந்த அக்கா பேர் என்னக்கா?
நானா பத்திரகாளி பத்திரகாளி.
ஆ ஆ ஆ பத்திரகாளி அக்கா. பத்திரகாளி அக்காவுக்கு சேலையும் நல்லா இருக்குது. புது மாடல் நேரியல் சேலை கட்டியிருக்காவ. அதே மாதிரி அவியலுக்கு நல்ல ஒரு மலையாள பேச்சு திறமையும் இருக்கு. அதனால முதல் பரிசை அவியலுக்கே கொடுத்துடலாம். சின்ன பிள்ளைகளுக்கு போட்டி கிடையாது. கலந்துக்கிட்ட எல்லா குழந்தைங்களுக்குமே ஆறுதல் பரிசு கிடைக்கும்.
ஐயோ பாவத்துல ஒரு பரிசை விட்டுட்டேன், அவ அழகா பாவாடை சட்டை போட்டுட்டு வந்திருக்கலாமே. சரி அதுக்கு என்ன, நமக்கு தான் குடம் கிடைக்கல.
போட்டியின் வெற்றியாளர் முன்னே வரவும். ரொம்ப நல்ல மலையாளம் பேசுவீங்கம்மா. உங்க திறமையை நீங்க இன்னும் வளர்த்துக்கோங்க. எல்லாரும் கைத்தட்டுங்க ஜோரா. முதல் பரிசை வென்றது பத்திரகாளி அவர்கள்.
என் கண்ணு போட்டி முடிஞ்சா உங்க ஆத்தக்காரி சேச்சிட்டல்ல சொன்னாப்புல. என் கண்ணு அப்பா வீட்டுக்கு போறேன் வாங்க, போட்டி தான் முடிஞ்சு பரிசை வாங்கியாச்சுல, வாங்க வீட்டுக்கு.
எப்ப நில்லுப்பா,
என் பிள்ளை அங்க அழுதுட்டு போயிருக்க, நான் இங்க சந்தோஷமா உள்ள கை தட்டிட்டு இருக்கேனே. என் கண்ணு நான் போறேன்.
எப்ப நில்லு, நானும் வாரேன். அம்மா தான் வாங்கிட்டார்ல, வாரேன் வா.